சிவபெருமான் மீது பக்தி செலுத்துவது என்பது அவ்வளவு சுலபமானதில்லை, மிகவும் கடினமானது. அதில் நிலைத்து நிற்பவர்களே சிவனை அடைய முடியும். அவர் நம்மை ஆட்கொண்ட பிறகு நம்மளை சுக்கு நூறா உடைப்பார். நம்ம சுத்தி இருப்பவர்களோட உண்மையான ரூபத்தை நமக்கு காட்டுவார். நான் எனது என்ற அகங்காரத்தை உடைப்பார். நம்மோட இருக்கிறது எல்லாமே நமக்கானது இல்லை என்பதை உணர வைப்பார். பயங்கரமான சோதனையெல்லாம் கொடுப்பார். அவர்தான் நம்மளை தேர்ந்தெடுப்பார், அவர்தான் நம்மளை தேடி வருவார். நம்முடைய பொறுமையை சோதிப்பார். அவர் கொடுக்கிற சோதனைகள் எல்லாமே கடினமானதாக இருக்கும். வாழ்க்கையே அவ்வளவுதான் என்ற எண்ணம் தோன்றும். அவர் கொடுக்கின்ற சோதனைகள் எல்லாமே நாம யார் என்பதை நமக்கு புரிய வைப்பதற்காகத்தான். அனைத்துமே மாயை என்பதை உணர வைத்து நம்மை ஒரு புதிய மனிதனாக உருவாக்குவார். இத்தனை சோதனைகளையும் கடந்தும் அவர் மீது நம்பிக்கை வைத்தால் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் நம் ஈசன்.
பக்தர் சிவனுக்காக எதையும் செய்ய துணிந்தவர் அடியார். கூட்டம் கூட்டமாக இறைவனை காண்பவர் பக்தர். கூட்டம் எல்லாம் போன பின் தனித்து நின்று சிவனோட அழகை ரசிப்பவர் அடியார். ஈசனை அடைய சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் பக்தர். சுத்தத்தை பெரிதாக எண்ணாமல் சித்தத்தை சிவன்பால் வைப்பவர் அடியார். உடல் தூய்மை இருந்தால் கோவிலுக்கு செல்பவர் பக்தர். தூய்மையை ஒரு பொருட்டாக கருதாமல் மன தூய்மை வேண்டி கோவிலுக்கு செல்பவர் அடியார். சிவனுக்கு அர்ச்சனை செய்வதற்கு கோவில் செல்பவர் பக்தர். சிவனை பாடி ஆனந்தமடைய கோவில் செல்பவர் அடியார். அறமல்ல சிவம் என்று உணராதவர் பக்தர். அன்பே சிவம் என்ன உணர்ந்தவர் அடியார். மறைக்குள்ளும் உரைக்குள்ளும் உள்ளவர் ஈசன் என்று நினைப்பவர் பக்தர். ஈசனை அடைய மனமும் ஒளியும் தடங்களில்லை, ஆக மறக்கும் முறைவும் எனக்கு இல்லை என்று நினைப்பவர் அடியார். வாழ்வில் ஒரு பகுதி வழிபாட்டுக்கு செலவு செய்பவர் பக்தர். வாழ்வே வழிபாடமாக கொண்டவர் அடியார்.
புண்ணியம் இருந்தாதான் சிவபூஜை பண்ண முடியும். வீட்டில் சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணணும்னா இறைவனுடைய உத்தரவு இல்லாமல் சிவபூஜை பண்ண முடியாது. பல ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா சிவபூஜை பண்ண முடியாது, நெத்தியில விபூதி வைக்க முடியாது, ருத்ராட்சம் தரிக்க முடியாது. சிவபெருமானுடைய இது அத்தனையுமே திருச்சின்னங்கள்னு பேருங்க. என்னதுங்க?
திருச்சின்னங்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் ஏதாவது ஒரு கட்சியினுடைய வேட்டி கட்டியிருந்தேன்னா நான் கண்டுபிடிச்சிடலாம், ஓ இவர் அதை சேர்ந்தவர், இவர் இதை சேர்ந்தவர். இந்த விபூதி ருத்ராட்சத்தையும் போட்டிருந்தா நம்ம சிவாகமம் சொல்லுது, யமன் வந்து பார்ப்பானா, விபூதி ருத்ராட்சத்தையும் பார்த்தா யமன் சொல்லுவானாம், இவன் யமலோகத்தை சேர்ந்தவன் அல்ல, கைலாய லோகத்தை சேர்ந்தவன், இவனை தொடக்கூடாது அப்படின்னு.
திருவண்ணாமலைக்கு வந்த முதல் சித்தர் யார் தெரியுமா? அவருக்கு அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் புலிகளின் ரூபத்தில் வந்து காவல் காத்தார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? அவர்தான் ஈசானிய ஞானதேசிகர். 1750 ராயவேலூரில் பிறந்த கந்தப்பன் சிறு வயதிலேயே சிவ அருளால் சித்திகளும் ஞானமும் பெற்றார். பல சிவஸ்தலங்களில் துறவரம் பின்பற்றிய அவர் கடைசியாக திருவண்ணாமலையை அடைந்து கிரிவல பாதையில் உள்ள ஈசானிய லிங்கம் அருகே நீண்ட நாள் தவம் செய்தார். அதனால் அவரை மக்கள் ஈசானிய ஞானதேசிகர் என அழைத்தனர். அந்த சமயம் திருவண்ணாமலையின் கலெக்டருக்கு இருந்த காச நோயை அவர் குணப்படுத்தினார். நன்றி கடனாக கலெக்டர் தனது சொத்துகளின் பெரும் பகுதியை அண்ணாமலையாருக்கு அளித்தார். ஈசானியர் தவத்தில் அமர்ந்த போது அவருக்கு ஒருவித ஆபத்தும் வரக்கூடாது என அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் புலிகளாக வந்து காவல் காத்தார்கள். பக்தர்கள் வரும்போது புலிகள் வழிவிட்டு நின்று விடுமாம். 1829 பத்மாசனத்தில் சின்முத்திரையுடன் மகா சமாதி அடைந்தார் ஈசானியர். அவரது ஜீவ சமாதி இன்று ஈசானிய மடத்தில் உள்ளது. 18
கார்த்திகைக்கு ஒரு சாமி, தை மாசம் ஒரு சாமி, மாசிக்கு ஒரு சாமி, சித்திரை மாசம் ஒரு சாமின்னு கிடையாது. இந்த சாமிக்கு மாலை போட்டு ருத்ராட்சம் கட்டிட்டீங்கன்னா இந்த கட்டை சாம்பலாகிற வரைக்கும் இந்த ருத்ராட்சத்தை அவுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட
ஒரே ஒரு மந்திரம் நோயை குணமாக்கும், பயத்தை அழிக்கும், மரணத்திற்கே சவால் விடும் என்றால் நம்புவீர்களா? இது மாயமல்ல, இது கதையும் அல்ல, இது தெய்வீக சக்தி நிறைந்த உயிருள்ள அதிர்வெண். இதுவே மகா மிருத்யுஞ்சய மந்திரம். இந்த புனித மந்திரம் பழமையான ரிக் வேதத்தில் தோன்றியது. இது சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது, அழிப்பவராக அல்ல, உலகின் மகா வைத்தியராக, உயிர்களை காக்கும் பரமகருணையாக. இந்த மந்திரம் மரணத்திற்கான பிரார்த்தனை அல்ல, துன்பத்திலிருந்து விடுதலையிற்கான பிரார்த்தனை.
இப்போது முழு மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை கவனமாக கேளுங்கள். ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாம் அமிர்தாத். அதன் அர்த்தம் இதுவாகும். மூன்று கண்களையுடைய சிவபெருமானை நாம் தியானிக்கிறோம். உயிர்களை வளர்த்து பாதுகாக்கும் தலைவனை வேண்டுகிறோம். பக்குவமான பழம் வள்ளி கொடியிலிருந்து வலி இன்றி பிரிவது போல் எங்களை மரண பந்தத்திலிருந்து விடுவித்து அமரத்துவ நிலைக்கு கொண்டு செல்லட்டும். இந்த மந்திரம் ஒரே நேரத்தில் மூன்று நிலைகளில் செயல்படுகிறது. உடல், மனம், ஆன்மா. மூச்சு மெதுவாகும், இதய துடிப்பு சமநிலையாகும், மனம் ஆழ்ந்த தியான நிலைக்கு செல்கிறது.